மாவட்ட கழக செயலாளர் சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் சிறந்த அமைச்சர் என எண்ணற்ற பணிகளை திறம்பட செய்து வரும் என்னுடைய நண்பர் மகேஷ் அவர்கள் இன்றைக்கு ஒரு புத்தக ஆசிரியராகவும் உயர்ந்து நிற்கின்றார் மிகச்சரியான நேரத்தில் மிக முக்கியமான ஒரு புத்தகத்தை அவர் கொண்டு வந்திருக்கிறார் அவருக்கு அனைவரின் சார்பாக என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் கல்வியை காவிமயமாக்க துடிக்கின்ற எதிர்க்கின்ற ஒரு காலகட்டத்தில் நம்முடைய கல்வித்துறை இன்று இருக்கின்றது இந்த சவாலான சூழலை நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு சாதனைக்கான வாய்ப்பாக மாற்றி வரும் என்னுடைய நண்பர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது என்ற மதையானை தமிழ்நாட்டிற்குள் புகுந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை விடக்கூடாது என்று முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறில் எச்சரித்தார்கள் கலைஞர் அவர்கள் பயன்படுத்திய அதே வார்த்தையை தலைப்பாக்கி இன்றைக்கு மகேஷ் அவர்கள் இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த புத்தகத்துடைய ஒவ்வொரு பக்கத்திலும் நண்பர் மகேஷுடைய உழைப்பை காண முடிகின்றது சவாலை காண முடிகின்றது பொதுவாக எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் சாதக பாதக விஷயங்கள் இருக்கும் ஆனால் பாதகத்தை மட்டுமே கொண்ட ஒன்றென்றால் அது இந்த புதிய கல்விக் கொள்கை மட்டும்தான் புதிய கல்விக் கொள்கை எங்கே தொடங்கியது அது எப்படி ஆனது இதன் உருவாக்கத்தில் ஆர் எஸ் எஸ் எப்படி ஊடுருவியது இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த நூலில் ஆதாரங்களோடும் புள்ளி விவரங்களோடும் விவரித்திருக்கிறார் நண்பர் மகேஷ் அவர்கள் மும்மொழி கொள்கை என்ற பெயரில் சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியையும் திணிக்கின்ற சூழ்ச்சிக்கான காரணத்தை இந்த நூல் அம்பலப்படுத்துகின்றது விஸ்வகர்மா என்ற பெயரில் குல கல்வி திட்டத்தை நுழைக்கும் ஆர் எஸ் எஸ் தந்திரத்தை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது அது மட்டுமல்ல மகளிர் திருநர் மாற்றுத்திறனாளினுடைய கல்விக்காக எந்த ஒரு சிறப்பு அம்சமும் இந்த புதிய கொள்கையில் இடம்பெறவில்லை மூன்றாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பில் பொது தேர்வு ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை செமஸ்டர் தேர்வு என்ற பெயர்ல நாற்பது தேர்வுகள் அடுத்த கல்லூரியில் சேர தனியாக நுழைவுத் தேர்வு என்று இந்த புதிய கல்விக் கொள்கை சொல்கின்றது மொத்தத்தில் யாரெல்லாம் படித்து மேலே வர வேண்டும் என்பதற்கு பதிலாக யாரெல்லாம் படிக்கக்கூடாது என்று பில்டர் செய்யும் முயற்சியே இந்த புதிய கல்விக் கொள்கை யானைக்கு மதம் பிடித்தால் அது எவ்வளவு ஆபத்து என்பது நாம் அனைவருக்கும் தெரியும் குட்டியிலே இருந்து அந்த யானையை வளர்த்து பராமரித்து வந்த பாகனை கூட அது தூக்கி போட்டு மெதித்து கொன்றுவிடும் ஏனென்றால் மதம் பிடித்த யானைக்கு வெறி மட்டுமே இருக்குமே தவிர யாரை தாக்குகின்றோம் எதற்காக தாக்குகின்றோம் என்ற அந்த அறிவு அதற்கு இருக்காது தேசிய கல்விக் கொள்கை என்பது நாடு முழுவதும் நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பை எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஒரு ஆவணம் அப்படிப்பட்ட கல்விக் கொள்கைக்கு மதம் பிடித்தால் நம்முடைய நாட்டுடைய எதிர்காலமே சிதைந்துவிடும் இந்த விவரம் புரியாமல் இன்றும் சிலர் இதை ஆதரிக்கின்றார்கள் அவர்கள் வீட்டு பிள்ளைகளுடைய கல்வியையும் இந்த மதம் பிடித்த கல்விக் கொள்கை அழித்துவிடும் என்பதை அவர்கள் விரைவில் உணர வேண்டும் ஆகவேதான் இதனை வீழ்த்துவதற்கான போரில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே முன்வரிசையில் நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை எழுதுகின்ற அந்த சாக்பீஸ் உண்மையில் யார் கையில் கொடுப்பது ஜனநாயகத்தின் கைகளிலா அல்லது சர்வாதிகாரத்தின் கைகளா என்று இந்த புத்தகத்தில் நண்பர் அன்பில் மகேஷ் எழுப்பியுள்ள கேள்வியை நாம் அனைவரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்